Vaishnavi பண்ணது சரியா தப்பா? தப்பு. கரெக்ட்.
Vaishnavi வீடியோக்கு என்ன ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு உங்களுக்கு?
நிறைய பேர் அப்ளாஸ் பண்ணியிருந்தாங்க.
அதுக்கப்புறம் tvk சப்போர்ட்டராக வரீங்க.
tvk சப்போர்ட்டர்னு எப்படி நீங்க சொல்லலாம்? நானும் மாசம் மாசம் டாக்ஸ் கட்டிக்கிட்டு இருக்கேன். இப்போ எனக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கா பேசுறதுக்கு? இன்ஃபேக்ட் நான் அரசியலுக்கு வரணும் அப்படின்னாலும் நான் வருவேன். குறை சொல்றாரு குறை சொல்றாருன்றீங்களே, என்னைக்காவது biriyani man சேனல்லாம் பார்த்துருக்கீங்களா? ahmed meeran சேனல்லாம் அப்படி ஒரு இடத்துல யாரையாவது தப்பா பேசியிருக்கேன், டாமினேட் பண்ணி பேசியிருக்கேன், அசிங்கப்படுத்திருக்கேன் அப்படின்னு ஒண்ணு சொல்லுங்க பார்ப்போம். இந்த gp Muthu வே மூஞ்சியாவெல்லாம் உன் தாடி அப்படி சொன்ன அவருக்கே அட்வைஸ் தான் பண்ணேன்.
ம். அட்வைஸ் பண்றது நீங்க யாரு?
கிரிட்டிசைஸ் பண்றதுக்கு ஒரு உரிமை கொடுக்குறீங்க, கெட்ட வார்த்தை சொல்லி திட்டினாலும் கண்டுக்காம போறீங்க. ஒரு மனுஷன் நல்லது அட்வைஸ் தானே பண்றேன். மல்டி டேலண்ட் என்ன தெரியுமா? இதா கூட இருக்கலாம். ஒரு பையன் மல்டி டேலண்ட் வந்து தப்பா?